என்றென்றும் உங்களுடன் KarthickaiTV. கண்டு மகிழுங்கள்.
பூரி கிழங்கு செய்ய தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு மாவு பிசைய என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். கோதுமை மாவு 2 கப், உப்பு, எண்ணெய் தேவைக்கேற்ப, இல்லை 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி தெளித்து மாவு பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். பூரி நல்லா சாஃப்டாக வரும். போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடணும். கிழங்கு செய்ய பூரி கிழங்கு செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு, கடுகு. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், 1 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுக்கணும். தண்ணி தேவைக்கேற்ப. இப்போ எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயம், பெருங்காயம் பொரிஞ்ச உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்து செகந்து வந்த உடனே வெங்காயம், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு. கிழங்கு கேஸ் ட்ரபிள் இல்லைங்களா, அதனால் பூண்டு நிறைய போட்டால் வயிறு உபசம் வராமல் இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு தண்ணி. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்கணும்.
அங்கே உருளைக்கிழங்கு கிரேவி வெந்து வரத்துக்காட்டியும் இங்கே நம்ம மாவை உருண்டை பிடிச்சி வச்சுட்டா பூரி ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் போட்டு மிக்ஸ் பண்ண நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்தால் பூரி உருளைக்கிழங்கு ரெடி. உருளைக்கிழங்கு ரெடி. மேலே கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவிட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிச்சு வந்தோடனே உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடும். பாருங்க, பூரி நல்லா புஃப்னு வருது. பூரி நல்லா புஃப்னு வருது பாருங்க. நல்லா சாஃப்டாக பூரி நல்லா புஃப்னு வந்திருக்கு பாருங்க. நல்லா புஷ்ஷுன்னு புஷ்ஷுன்னு வருது பூரி.
சர்வ் பண்ணிட்டு காட்டுறேன். பூரி உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.